Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய முதுகு வலியை போக்கும் 2 அற்புத மூலிகை எண்ணெய்கள். ஒருத்தவங்களுக்கு என்ன செஞ்சுமே தீராத முதுகு வலி இருந்துச்சுன்னா என்னாகும்? எல்லா முயற்சியும் செஞ்சு அதுக்கு எந்த யூஸுமே இல்லை அப்படின்னா நம்ம விரக்தி நிலைக்கு தான் போயிடுவாங்க இல்லையா? இந்த தீராத முதுகு வலி உங்களை நிம்மதியாக வேலை செய்யக்கூடாது. எப்பவுமே ஏதாவது ஒரு இடையூறு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய டெய்லி ஒர்க்கு கூட நீங்கள் செய்ய விடாமல் இது பாதிக்கப்படும். நீங்களும் சோர்ந்து போய் எந்த வேலையுமே செய்ய முடியாம எப்படா ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்ற ஒரு ஃபீலும் உங்களுக்கு தோணும். 60 வயசுக்கு மேல இருக்கவங்க இந்த முதுகு வலி பிரச்சனையால ரொம்பவும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இருந்தா கூட இந்த வலியுடைய தாக்கம் மட்டும் அவங்களுக்கு மாறுறது கிடையாது. உடம்பு வலி உங்க உடம்புல எங்க ஏற்பட்டா கூட அது தினசரி நடவடிக்கைகளை பாதிக்க தான் செய்யுது. இருக்கிற வலியில மோசமான வலி என்னன்னா அது முதுகு வலி தாங்க. ஏன்னா இது நம்மளுடைய நிறைய செயல்களான குனிகிறது, நடக்கிறது, உட்கார்றது, இதுக்கு எல்லாத்துக்குமே பக்கபலமா இருக்கிறது இந்த முதுகு தான். நிரந்தர முதுகு வலியால எல்லாருமே அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்காங்க. முதுகு வலி வர்றதுக்கு அடிபடுறது, ஆரோக்கியம் இல்லாத உணவு, கெட்ட தோரணை, பலவீனமான எலும்பு, வயசாகிறது, வாதம், எலும்பு தொற்று, தசை நாட்கள்ல தொற்று, இதெல்லாம் முதுகு வலி வர்றதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. ஒருத்தவங்க தீராத முதுகு வலி இல்லைன்னா மற்ற வலியால அவதிப்பட்டாங்கன்னா முதல்ல அவங்களுடைய உணவு, மற்ற பழக்க வழக்கங்களை மாத்தணும். இல்லைன்னா அதை தீர்க்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
tamiltv.com.
இது மட்டும் இல்லாம ஒரு மருத்துவர்கிட்ட போய் இதுக்காக நீங்க ஆலோசனை வாங்கி முதுகு வலிக்கான ரீசனை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஆனா அவங்க பொதுவா வலி நிவாரண மருந்தை மட்டும்தான் நமக்கு கொடுக்கறதுனால இது உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸை கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாம உங்களுடைய முதுகு வலியை சரி பண்ணுறதுக்கு இந்த இயற்கை முறை கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தேவையான பொருட்கள்: லாவெண்டர் எண்ணெய் 8-10 துளிகள், பெப்பர்மின்ட் ஆயில் 8-10 துளிகள். இந்த முறை உங்களுடைய முதுகு வலியை 2 வாரத்துல காணாம போக வச்சிரும். தொடர்ந்து இதை பயன்படுத்தினா நல்ல பலன் கிடைக்கும். இதோடு சேர்த்து ஆரோக்கியமான உணவுகளை நீங்க சாப்பிடணும். தயவு செஞ்சு அலர்ஜி உண்டாக்கக்கூடிய எண்ணெயும் காரமான ஃபுட்டையும் அவாய்ட் பண்றது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஈஸியான எக்ஸசைஸ், அதாவது முதுகு பகுதிக்கு தேவையான ஈஸியான எக்ஸசைஸ் கொடுக்கறதுனால நல்ல ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். லாவெண்டர் எண்ணெயில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது உங்களுடைய சர்ம துளைகள் வழியா தசைகளுக்கு போய் அந்த பார்ட்ல இருக்கக்கூடிய அலர்ஜியையும் வலியையும் குறைக்குது. பெப்பர்மெண்ட் ஆயில் உங்களுடைய முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி வலியை வந்து குறைக்குது. செய்முறை மற்றும் பலன்கள்: ஒரு பவுல் எடுத்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஆயில் எடுத்து கலந்து வச்சுக்கோங்க. நல்லா கலக்கினதுக்கு அப்புறமா இந்த கலவையை உங்களுடைய முதுகுல எல்லா பார்ட்லையும் நல்லா ஈவனாக தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் உதவியை வச்சு ஒரு 20 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா மசாஜ் பண்ண சொல்லுங்க. இதை வந்து நீங்கள் டெய்லியும் ஒரு தடவை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்படியே 2 வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.